Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இதயத்தில் அடைப்பு ஏற்படக்கூடாதா? அப்ப இந்த விதைகளை தினமும் ஒரு கையளவு சாப்பிடுங்க. உலகளவில் இதய நோயால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டு இளம் வயதிலேயே இறந்து வருகிறார்கள். குறிப்பாக கரோனரி தமனி நோய் என்னும் இதய அடைப்பால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதய அடைப்பு என்பது இதயத்திற்கு இரத்தத்தை வழங்கும் தமனிகளில் இரத்த ஓட்டம் தடைபடும் நிலையாகும். இப்படி தமனிகளில் அடைப்பு ஏற்பட அதிகமான கொலஸ்ட்ரால் தான் முக்கிய காரணம். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் போது அந்த கொலஸ்ட்ரால் இரத்தக் குழாய்களில் அப்படியே படிந்து இரத்த ஓட்டத்தில் தடையை ஏற்படுத்தும். இரத்தக் குழாய்களில் கொழுப்புகள் படிந்து அடைப்பை ஏற்படுத்தியிருந்தால் அது ஒரு சில பொதுவான அறிகுறிகளை வெளிக்காட்டும். அவை மார்பு பகுதியில் அசௌகரியம், சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் தீவிர நிலையில் மாரடைப்பு போன்றவை ஏற்படும். தற்போதைய உணவுப் பழக்கத்தில் இதய அடைப்பு ஏற்படுவதற்கான அபாயம் அதிகம் உள்ளன. ஏனெனில் ஜங்க் உணவுகள் நம்மை சுற்றி அதிகம் உள்ளன. இந்த உணவுகளை தினமும் உட்கொண்டு வந்தாலே போதும், கொலஸ்ட்ரால் கணக்கிட முடியாத அளவில் அதிகரித்து இதய குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்திவிடும். இதய அடைப்பை சரியான நேரத்தை கவனித்து சிகிச்சை மேற்கொள்ளாமல் இருந்தால் அது ஆளையே கொன்றுவிடும். எனவே இதயத்தில் அடைப்பு இருப்பதை அறிந்துவிட்டால் ஒருவர் தங்களின் உணவுப் பழக்கத்தில் உடனே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். முக்கியமாக இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளை அதிகம் உணவில் சேர்க்க வேண்டும். அப்படி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இதய அடைப்பை கட்டுப்படுத்தவும் உதவும் ஒரு அற்புதமான உணவுப் பொருள்தான் விதைகள். கீழே ஐந்து விதமான விதைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வந்தால் இதய அடைப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். ஒன்று. சியா விதைகள். சியா விதைகளில் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, புரோட்டீன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவை அதிகம் உள்ளன. இவை இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள் உடலினுள் உள்ள வீக்கத்தை குறைக்கவும் இதய நோயின் அபாயத்தையும் குறைக்கிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்க உதவுகிறது. அதற்கு சியா விதைகளை நீரில் ஊற வைத்து அவற்றை எலுமிச்சை ஜூஸ் உடன் சேர்த்து குடித்து வாருங்கள். இரண்டு. ஆளி விதைகள். ஆளி விதைகளில் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலத்தில் மாறுபாடான ஆல்பா லினோலினிக் அமிலம் அதிகளவில் உள்ளன.
இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி புரிகின்றன. மேலும் இதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் இதய நோயை எதிர்த்து நல்ல பாதுகாப்பை வழங்கும். முக்கியமாக இந்த விதைகள் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவி புரிகின்றன. இப்படிப்பட்ட ஆளி விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வர இதய நோயை தடுக்கலாம். மூன்று. பூசணி விதைகள். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் மற்றொரு விதை தான் பூசணி விதைகள். இந்த விதைகளில் மக்னீசியம், ஜிங்க், ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி புரியும். எப்படியெனில் இதில் உள்ள மக்னீசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. எனவே இதயம் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் பூசணி விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வாருங்கள். நான்கு. சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகளும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. ஏனெனில் இந்த விதைகளில் வைட்டமின் இ என்னும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் உள்ளன. இவை ப்ரீ ராடிக்கல்களால் இதயத்தில் ஏற்படும் சேதத்தை தடுக்கின்றன. மேலும் வைட்டமின் இ தமனிகளில் கொழுப்புக்கள் படிவதைத் தடுக்க உதவுகின்றன. அதோடு இந்த விதைகளில் உள்ள பைட்டோஸ்டெரால்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. ஐந்து. எள்ளு விதைகள். எள்ளு விதைகளில் லிக்னன்கள், ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் உள்ளன. இவை அனைத்தும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. அதுவும் இதில் உள்ள வளமான அளவிலான மக்னீசியம் இதய செயல்பாட்டிற்கு உதவுவதோடு இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்துக்கொள்ள உதவுகின்றன. எனவே இதய பிரச்சனைகளை தடுக்க இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வர முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள விதைகள் அனைத்தும் கொலஸ்ட்ராலை குறைத்து இதய ஆரோக்கியத்தையும் அதன் செயல்பாட்டையும் மேம்படுத்த பெரிதும் உதவி புரிவதால் இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கலாம்.
இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் இதயம் தொடர்பான இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கலாம்.
Thank you.
உங்களுக்கு முகப்பருகள் இருக்கா? அப்போ நீங்க ஆரோக்கியமாக இல்லை என்று அர்த்தம். எப்படி தெரியுமா? உங்கள் உடலில் உள்ள முகப்பருவினால் உங்கள் உடல்நலத்தில் ஏதோ பிரச்சினைகள் உள்ளது என தெரிந்து கொள்ளலாம். முகப்பருவுடன் உடலின் ஆரோக்கியமும் இணைக்கப்பட்டுள்ளது. உங்கள் முகப்பரு உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி என்ன சொல்கிறது என்பதைப் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் முகத்தில் உள்ள ஒவ்வொரு புள்ளியும் உங்கள் உடலில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மற்றும் செயல்முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவேதான் ஒரு இடத்தில் ஒரு சின்ன பருவோ அல்லது கொப்புளமோ தோன்றினால், அது உடலில் வேறு எங்காவது பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம் என மருத்துவர்கள் சொல்லுகின்றனர்.
உங்கள் முகப்பரு உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி என்ன சொல்கிறது? உங்கள் நெற்றியில் ஒரு பரு இருந்தால் அது வயிற்று பிரச்சனை. நெற்றியில் உள்ள பருக்கள் உங்கள் வயிறு மற்றும் உணவு நுகர்வுடன் நேரடியாக தொடர்புடையவை. நொறுக்குத் தீனிகளைத் தவிர்க்கவும், அதிக சர்க்கரை எடுக்க வேண்டாம், நிறைய தண்ணீர் குடிக்கவும், ஏனெனில் இது வயிற்றுத் தொற்று போன்ற பெரிய பிரச்சனையையும் ஏற்படுத்தும். புருவங்களுக்கு இடையில் பரு இருந்தால் கல்லீரல் பிரச்சனை. ஆம், உங்கள் புருவங்களுக்கு இடையே உள்ள சிறிய பரு உங்கள் கல்லீரல் அதிக எடையை இழுக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். எனவே மது, இறைச்சி மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். இரவு நேர தின்பண்டங்களை குறைத்து, நன்றாக தூங்குங்கள். வாரத்திற்கு ஒருமுறை சாத்வீக உணவை உண்ணுங்கள், உங்கள் உடலை உற்சாகப்படுத்துங்கள். பச்சை உணவுகளை சுத்தம் செய்து சாப்பிடுவது ஆரம்ப நிலைக்கு நல்லது. உங்கள் கண்களைச் சுற்றியும் உங்கள் நெற்றியின் அருகிலும் பருக்கள் இருந்தால் சிறுநீர்ப்பை பிரச்சினை. உங்கள் நெற்றி, கண்கள் மற்றும் புருவ எலும்புகளைச் சுற்றியுள்ள பருக்கள் உங்கள் சிறுநீர்ப்பையில் பிரச்சனை உள்ளதை தெரிவிக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். எனவே உங்கள் உடலை நீரேற்றமாக வைக்க அதிகமான தண்ணீரை பருகவும். தண்ணீர் பாட்டிலை கைவசம் வைத்து அடிக்கடி குடிக்கவும். அத்துடன் தண்ணீர், பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை உணவில் சேர்த்துக்கொள்ளவும். அதனால் உங்கள் பருக்களை சுற்றி இருக்கும் கருவளையம் கண்டிப்பாக நீரிழப்புக்கான அறிகுறியாகும். மூக்கில் பரு இருந்தால் இதய பிரச்சனை. உங்கள் மூக்கில் ஒரு பரு இருக்கிறது என்றால் நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்று அர்த்தம் இல்லை. அது உங்கள் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையான விஷயம். உங்கள் இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் சரி அல்லது குறைவாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வைட்டமின் பி குறைபாடு இருந்தால், உங்கள் மூக்கு அதற்கான அறிகுறிகளை காட்டும். எனவே சிறிது சுத்தமான காற்றை அனுபவிக்கவும், உடற்பயிற்சி செய்யவும், வைட்டமின் பி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்து அந்த பருக்களை குறைக்கவும். கன்னத்தில் பரு வந்தால் சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள். நீங்கள் புகைப்பிடிப்பவராக இருந்தாலும் அல்லது உங்களுக்கு சுவாச பிரச்சனைகள் இருந்தாலும், உங்கள் கன்னங்களில் ஒரு பரு அல்லது இரண்டு பருக்கள் இருக்கும். புகைப்பிடிப்பதை குறைத்து, அதிகாலையில் உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணவில் குளிர்ச்சியான உணவுகள் மற்றும் பானங்கள், தோசை, புச்சா போன்றவை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உடலிலிருந்து அதிகப்படியான வெப்பத்தை நீக்குகிறது. மேலும் கன்னத்தில் முகப்பரு வந்தால் ஹார்மோன் சமநிலையின்மை என்றும் அதர்தம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். முகப்பரு சிகிச்சை குறிப்புகள். உங்கள் சருமத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உள்ளன. உங்கள் முகப்பருவுக்கு சிகிச்சையளிப்பதற்கான சில குறிப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. தினமும் போதுமான தண்ணீர் குடிக்கவும். இரண்டு. கற்றாழையை முகத்தில் அப்ளை செய்யலாம். மூன்று. தினமும் பழங்களை சாப்பிடுங்கள். நான்கு. ஒரு நாளைக்கு இரண்டு முறை கிரீன் டீ குடிக்கவும். ஐந்து. மன அழுத்தத்தை குறைக்கவும். ஆறு. தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். இவை முகப்பரு மற்றும் உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வாக அமையும். ஆனாலும் உங்கள் பருக்கள் மறையவில்லை என்று நீங்கள் உணர்ந்தால், உங்கள் உடலில் என்ன பிரச்சனை என்பதைக் கண்டுபிடிக்க முயற்சிக்கவும்.
முகப்பரு பகுதியில் கவனம் செலுத்தப்பட்டு உள்நோக்கி சிகிச்சை செய்யப்பட வேண்டும். உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு சில சிகிச்சைகள் அல்லது மருந்துகளை முயற்சிக்கவும் அல்லது உங்களது சுகாதார வல்லூனரை சந்தித்து ஆலோசனை பெறவும். பெறவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.